அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவில் அதிபர் சேவை, ஆசிரியர் சேவை, பிஇடி போன்ற போட்டி பரீட்சைக்கான கல்விசார் பொது அறிவு இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் முதலாவது கேள்வி, இலங்கையின் பாடசாலை கல்வி தொடர்பான பாடவிதானத்தை தீர்மானிப்பதும் அவற்றை அச்சிடும் அதிகாரம் பெற்றதுமான நிறுவனகம் எது என கேட்கப்பட்டுள்ளது. நிர்வாகம் எது என கேட்கப்பட்டுள்ளது. முதலாவது நாங்கள் பார்த்தோம்னா தேசிய கல்வியல் கல்லூரி. தேசிய கல்வியல் கல்லூரி தற்போது நாட்டில் வந்து 19 தேசிய கல்வியல் கல்லூரி காணப்படுகின்றது. இது வந்து இலங்கையில் வந்து ஆசிரியராவதற்கான முன்னோடி பயிற்சிகளை வழங்குகின்ற ஒரு தேசிய கல்வியல் கல்லூரிகள் விளங்குகின்றது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கை பரீட்சை திணைக்களம். இது வந்து போட்டி பரீட்சைகளை நடாத்துகின்ற ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. தேசிய கல்வி ஆணைக்குழு 1991ஆம் ஆண்டு தேசிய கல்வி கொள்கையை வடிவமைக்கும் அமைப்பாக இந்த தேசிய கல்வி ஆணைக்குழு நிறுவப்பட்டிருக்கின்றது. 1991ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்த இலங்கையினுடைய பாடசாலை கல்வி தொடர்பான பாடவிதானத்தை தீர்மானிப்பதும் அவற்றை அச்சிடும் அதிகாரம் பெற்றதுமான ஒரு நிர்வாகமாக விளங்குவது தான் தேசிய கல்வி நிர்வாகம். ரெண்டாவது விடையாகும். ரெண்டாவது விடைக்குரிய சரியான விடையாகும். இரண்டாவது கேள்வி, கல்வி அமைச்சின் செயலாளரின் இன்னொரு பதவி யாது? கல்வி அமைச்சின் செயலாளரின் இன்னுமொரு பதவி யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கல்வி அமைச்சினுடைய செயலாளர் நாயகம், கல்வி இராஜாங்க அமைச்சர், கல்வி பணிப்பாளர் நாயகம், மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த கல்வி பணிப்பாளர் நாயகம் கல்வி அமைச்சின் செயலாளரின் இன்னுமொரு பதவி பெயராக கல்வி பணிப்பாளர் நாயகம் என்று சொல்வார்கள். இந்த மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் மாகாண கல்விக்கு பொறுப்பாக இருப்பவர் தான் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர். ஆகவே இதுக்கு சரியான விடை வந்து கல்வி பணிப்பாளர் நாயகம் மூன்றாவது விடையாகும். மூன்றாவது விடை சரியான விடையாகும். சுதந்திரத்தின் பின் கல்வியின் நோக்கம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. சுதந்திரத்தின் பின் கல்வியினுடைய நோக்கம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அறிவுக்காக கற்றுக்கொள்ளல், வாழ்வதற்காக கற்றல், இணைந்து வாழ்வதற்கான கற்றல், வாழ்க்கை திறனுக்கான கல்வி. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வாழ்க்கை திறனுக்கான கல்வி, வாழ்க்கை திறனுக்கான கல்வி தான் சுதந்திரத்தின் பின் கல்வியினுடைய நோக்கமாக அமைகின்றது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து நான்காவது விடையாகும்.
நான்காவது கேள்வி, அனைவருக்கும் கல்வி என்று பிரகடனம் செய்த நாடு. அனைவருக்கும் கல்வி என்று பிரகடனம் செய்த நாடு என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நெதர்லாந்து, தன்சானியா, தாய்லாந்து, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நெதர்லாந்து இலவச கல்வியை உலகிற்கு அறிமுகப்படுத்திய கொண்டு வந்த நாடாக, முதல் நாடாக விளங்குகின்றது. தன்சானியான்றது அருசா என்ற ஒரு கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்திய நாடு தான் தன்சானியா. அதே போன்று ஆப்கானிஸ்தான் சார்க் நாடுகளிலே குறைந்த கல்வி வீதத்தை கொண்ட நாடு. சார்க் நாடுகளில் வந்து குறைந்த கல்வி அறிவு வீதத்தை கொண்ட ஒரு நாடாக இந்த ஆப்கானிஸ்தான் காணப்படுகிறது. அனைவருக்கும் கல்வி என்ற பிரகடனம் செய்த நாடு தாய்லாந்து. மூன்றாவது விடை தான் இப்படி சரியான விடையாகும். ஐந்தாவது கேள்வி, இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் முதல் ஆணையாளர். இலங்கை பரீட்சை திணைக்களத்தினுடைய முதல் ஆணையாளர் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சுபாசினி இந்திகா என குமாரி லியானக்கி என்றது தற்போதைய இலங்கை பரீட்சை திணைக்களத்தினுடைய ஆணையாளராக இருப்பவர் தான் சுபாசினி இந்திகா குமாரி லியானக்கி என்றவர். ஆகவே தற்போதைய பரீட்சை ஆணையாளர். அதே போன்று CWW Kannangara கல்வி அமைச்சினுடைய, அதாவது சுதந்திர இலங்கையினுடைய முதலாவது கல்வி அமைச்சர், சுதந்திர இலங்கையினுடைய முதலாவது கல்வி அமைச்சர் தான் CWW Kannangara. அதே போன்று LLK Gunatunga, LLK Gunatunga என்றவர் தான் இலங்கையுடைய பரீட்சை திணைக்களத்துடைய முதல் ஆணையாளர். LLK Gunatunga என்றவர் தான் இலங்கை பரீட்சை திணைக்களத்துடைய முதல் ஆணையாளர் ஆவார். ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து ரெண்டாவது விடையாகும். ஆறாவது கேள்வி, யூனிவர்டெக் எனப்படுவது யாது என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு துறை சார்ந்த பல்கலைக்கழகம், மருத்துவம் சார்ந்த பல்கலைக்கழகம், தொழில்நுட்பத்துடனான பல்கலைக்கழகம், தொழில்நுட்பத்துறை சார்ந்த பல்கலைக்கழகம். அப்படிங்க நாங்கள் விடைகளை பார்க்குற போது இந்த தொழில்நுட்பத்துறை சார்ந்த பல்கலைக்கழகம் தான் யூனிவர்டெக்ன்றது. அதாவது இது இலங்கையில் வந்து ரத்மலானை என்ற இடத்துல வந்து அமைந்திருக்கின்றது. அப்போ ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து நான்காவது விடையாகும். தேசிய கல்வி நிர்வாகம் அமைந்துள்ள இடம் எதென கேட்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிர்வாகம் அமைந்துள்ள இடம் எதென கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மருதானை, கோமாகம, மகரகம, மல்வானை போன்ற விடைகள் இருக்கின்றது. மருதானை இலங்கையில் அமைக்கப்பட்ட முதல் தொழில்நுட்ப கல்லூரி அமைந்திருக்கின்ற ஒரு இடமாக விளங்குவது தான் இந்த மருதானை. கோமாகம தெற்காசியாவிலே முதலாவது பசுமை பல்கலைக்கழகம் அமைந்திருக்கின்ற ஒரு இடமாக காணப்படுவதோடு நனோ தொழில்நுட்ப பூங்கா காணப்படுகின்ற ஒரு இடமாகவும் கோமாகம காணப்படுகின்றது. இந்த மல்வானை இலங்கையில் நனோ தொழில்நுட்ப நூலகம் அமைந்திருக்கின்ற ஒரு இடமாகவும் இது காணப்படுகிறது. இலங்கையின் நவ தொழில்நுட்ப நூலகம் அமைந்திருக்கின்ற ஒரு இடமாகவும் இந்த மல்வானை, அதே போன்று தேசிய கல்வி நிறுவனம் அமைந்துள்ள இடமாக மகரகம காணப்படுகின்றது. மூன்றாவது விட சரியான விடையாகும். எட்டாவது கேள்வி, பௌத்த பாடசாலை உருவாக்கத்துக்கு முன்னின்று உழைத்த தலைவர்கள் அடங்கும் தொகுதி. பௌத்த பாடசாலைகளுடைய உருவாக்கத்துக்கு முன்னின்று உழைத்த தலைவர்களை கொண்ட தொகுதியை கேட்டிருக்காங்க. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அநாகரி தர்மபாலா, MC Sithilippai, அதே போன்று ஆறுமுக நாவலர், விபுலானந்தர், அநாகரி தர்மபாலா, திக்கிடுவ சுமங்கல தேரர், CW Kannangara. இவர்கள் தான் வந்து இலங்கையினுடைய பௌத்த பாடசாலை உருவாக்கத்துக்கு முன்னோடியாக நின்று உழைத்தவர்கள். ஆகவே இந்த விடை தொகுதி எங்கே இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அநாகரி தர்மபாலா, திக்கிடுவ சுமங்கல தேரர். ஆகவே மூன்றாவது விடையில் தான் இது சரியான விடையாக இருக்கின்றது. அடுத்த ஒன்பதாவது கேள்வி, லீவுக்கான விண்ணப்ப படிவத்தின் பெயர். லீவுக்கான விண்ணப்ப படிவத்தின் பெயர் என கேட்கப்பட்டுள்ளது. இப்போ ஆசிரியர்களுக்கான லீவ் எடுப்பதற்காக, அப்போ ஆசிரியர்கள் லீவ் அதிபர் ஆசிரியர்கள் லீவ் எடுக்க வேணுமாக இருந்தால் பொது 125 நிரப்பி கொடுக்க வேண்டும். ஆசிரியர்கள் எடுக்கின்ற லீவுகளை பதிவதற்காக B100 என்றது ஆசிரியர்களுடைய லீவுகளை பதிவதற்காக இந்த V100 சொல்கிறது, அதாவது B100 தான் ஆசிரியர்களுக்கான லீவு வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு அவை வலயக்கல்வி அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்படுவது. ஆகவே லீவுக்கான விண்ணப்ப படிவத்தினை, லீவு எடுப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து பொது 125. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து நான்காவது விடையாகும். நான்காவது விடை. பத்தாவது கேள்வி, பாடசாலை நிதியை நேரடியாக கையாளும் பிரிவு. ஒரு பாடசாலையுடைய நிதியை நேரடியாக கையாளுற பிரிவு பாடசாலை அபிவிருத்தி குழு. அதுதான் வந்து இந்த பாடசாலை நிதியை நேரடியாக கையாளுறது இந்த முதலாவது விடையாக காணப்படுகின்றது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து முதலாவது விடையாகும். ஓகே, நன்றி.